ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையிலேருந்து மத்தியானம் வரை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அம்மா வெளியே போகிறாங்க நாசரேத்துக்கு. கொஞ்சம் ஜாமான் கொண்டு இருந்துச்சு, அதனால் வெளியே போகிறதுக்காக கிளம்பி உட்காந்துருக்காங்க. 9 மணி, 8:45 9 மணிக்கு பஸ் வரும். போனாங்கன்னா 11:30 பஸ் தான் வர முடியும். ப்ரௌனிக்கு அம்மா வெளியே போகிறாங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். உடனே கொலைய ஆரம்பிச்சிருவான். அவன் பாட்டுக்கு நிற்பான். எவ்வளோ தடவிட்டே இருந்தாலும் தடவுங்க தடவுங்க அப்படின்னு நின்றுக்கிட்டே இருப்பான். போய் கட்டில் போய் படணுன்னே உடனே கட்டில்கிட்ட வந்துட்டான். ஏதோ அம்மா பேச்சு அப்படியே தவறாத பிள்ளை மாதிரி கேட்பான். அம்மா வீட்டை விட்டு வெளியே போனோடனே கிளம்பிடுவான் இவனும் வெளியே. பார்த்தீங்களா, அப்படியே நல்ல பிள்ளை அப்படியே வந்து படுத்துக்கிட்டாப்புல. கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு இருந்துச்சு, அதனால் பக்கத்தில் இருக்க ஊருக்கு போனால் தான் வாங்க முடியும். போகிறதுக்கு முன்னாலே வெங்காயம் பூண்டு இஞ்செல்லாம் எடுத்து வந்துட்டாங்க. இதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு வெட்டி வைன்னு. ஏன்னா நாங்கள் சிக்கன் கேட்டோமா, அதனால் சிக்கன் வாங்கிட்டு வரேன்னாங்க. ஸோ வந்து வேலை பார்க்க 11:30 மணி ஆகுமா, கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் என்னைய வெட்டி வைக்க சொல்லிட்டாங்க. அம்மா கிளம்பிட்டாங்க. எப்போவுமே பொருள் வாங்குறதுக்கு முன்னால் லிஸ்ட் எழுதி கொடுத்துட்டோம்னா அங்கே போய் யோசிக்காண்டாம் இல்லையா? அதனால் எப்போவுமே அம்மா போகிறதுக்கு முன்னால் லிஸ்ட்டெல்லாம் எழுதி கொடுத்துருவேன். அங்கே கொஞ்சம் விலை குறையா இருக்கும். அதனால் நான் வெங்காயம் பூண்டு இஞ்சியெல்லாம் தொலி உரிச்சாச்சு. வெங்காயத்தில் தொலி தான் அதிகமாக இருக்கும். எனக்கு சின்ன வெங்காயமே உரிக்க பிடிக்காது. இப்போ வெங்காயத்தெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருந்துச்சு. சரி, இதை போய் வெளியே தண்ணி இருக்கல போய் கழுவிட்டு வருவோன்னு போய் கழுவி கொஞ்சம் காய வச்சேன். இவன் அதுக்குள்ளே வெளியே வந்து எங்கள் அம்மாவுக்காக வெளியே வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எதிர்த்த வீட்டில் இருக்க மரத்தில் பார்த்தா ஒரு காக்கா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுகளுக்கெல்லாம் கவலையே கிடையாதுல்ல. இருக்க வீடு இருக்கா, போட்டுக்க ட்ரெஸ் இருக்கா, அடுத்த வேலை சாப்பாடு இருக்கான்னு கவலையே கிடையாது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் எல்லாம் இருந்தாலும் கவலையோடு இருப்பான். பார்த்தீங்களா, நான் கூட அழுதுகிட்டு தான் இருக்கேன். என்ன கவலைன்னு சொல்கிறேன். கண்ணில் ஒரே கண்ணீர், கண்ணீரோ கண்ணீர், தாங்க முடியாத கண்ணீர். எனக்கு என்ன கவலை?
கவலையெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் அப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற அளவுக்கு லூஸெல்லாம் இல்லைண்ணா. இது வேறு கவலை, வெங்காயம் வெட்டுற கவலை. எனக்கு எங்கள் வீட்டில் யார் வெங்காயம் வெட்டினாலுமே என் கண்ணில் கண்ணீர் வரும். நான் உட்காந்து வெட்டினா பயங்கர கண்ணீர். ஆனால் சிக்கன் சாப்பிடணுன்னா வெங்காயம் வெட்டினா தான் ஆகும். சிக்கனுக்காக வெங்காயத்தை வெட்டுவோன்னு வெட்டிகிட்டு இருந்தேன். கண்ணீர் ஒரு பக்கம் தொடச்சிக்கிட்டு டிவி ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு அப்படியே வெங்காயத்தெல்லாம் வெட்டி முடிச்சிட்டேன். இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் தனித்தனியாக வெட்டிட்டேன். பெரிய வெங்காயம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சின்ன வெங்காயம் ரொம்ப எரிச்சலாக இருக்கும். இந்த 11:30 பஸ் வந்துடுச்சு. அம்மா வந்துட்டாங்க. அம்மா பார்த்தோன்னே இவனுக்கும் சந்தோஷம். அம்மா என்னடா வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படியே பின்னாலே போவான். அம்மா வந்தோன்னே சோறு பொங்க ரெடி ஆகிட்டாங்க. இவனும் ஓட்டான். முறுக்கு பொரியலெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சட்னிக்கு வேணும், அதனால் நாங்கள் காப்பிக்குள்ளேயும் போட்டு குடிப்போம். முறுக்கும் அப்படி தான் காப்பிக்குள்ளே போட்டு குடிப்போம். அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்ததுனால புதினா, மல்லி இலை, தயிரெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது எங்கள் ஐட்டம் வடை. அப்புறம் கொஞ்சம் மளிகை ஜாமான், சிக்கன் 65 மசாலா, மஞ்சத்தூள், சாம்பார் பொடி எல்லாம் எழுதி விட்டதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. எழுதலைன்னா மறந்துடுவாங்க. காஃபி தூள், அப்புறம் இது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து மூட்டு வலிக்காக அம்மா வாங்கிட்டு வருவாங்க. இது கூட பிரண்டையை போட்டு காய்ச்சி மூட்டில் போட்டால் நல்லா வலி கேட்கும். இது தேங்காய் எண்ணெய் தலையில் தேய்க்கிறதுக்கு. இது விம்பார் பாத்திரம் விளக்குறதுக்கு. இப்படி வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் எப்போ போகிறோமோ அப்போ வாங்கிட்டு வந்துடுவோம். சீனி எங்கள் வீட்டில் சீனி கொஞ்சம் அதிகமாகவே ஆகும். நான் காப்பி கொஞ்சம் அதிகமாக குடிச்சிடும். 2 டைம் தான் குடிப்போம், காலையும் சாயந்தரம். ஆனால் கொஞ்சம் நிறைய குடிப்போம். இது கோதுமை மாவு.
நாம் கொடுத்த லிஸ்ட்லேயே அந்த ஆள் விலையெல்லாம் எழுதி போட்டு கொடுத்துட்டாரு. எப்பவுமே லிஸ்ட்டும் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க எங்கள் அம்மா. வந்த உடனே தேங்காய் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு கரண்டு போயிருமா, அதனால் ஃபஸ்ட்டு மசாலா தான் அரைப்பாங்க. அம்மா எப்போ சிக்கன் குழம்பு வச்சாலும் தேங்காய் அரைச்சி போட்டு தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்தால சரின்னு வடை சாப்பிட ஆரம்பித்தோம். இவன் வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்னா நம்மகிட்ட ஓடி வந்துடுவான், நீ வடை தா, அது தா, இது தான்னு. ஏன்னா அம்மா அதிகமாக அவனுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்மளை தான் ஏமாற்றி ஏமாற்றி வாங்கி தின்றுவான். அப்பாவி போல் அப்படியே மூஞ்சி வச்சு நிற்கிறது பக்கத்தில், தருவியா தரமாட்டியா தாக்கா எனக்கு கொஞ்சம் அப்படின்ட்டு பார்க்க பாவமாக இருக்கும். அதனால் நாங்கள் ரெண்டு சேர்ந்து வடையை சாப்பிட்டு முடித்தோம். அதுக்குள்ளே அம்மா சிக்கன் குழம்பு வச்சு சிக்கன் பொரித்து கொண்டு வந்துட்டாங்க. இது ஹோட்டல்லாம் இருக்க மாதிரி இப்படி கலரெல்லாம் இருக்காது, வீட்டில் அம்மா பொரிக்குது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரௌனி சாப்பாடுக்காக வெயிட்டிங். சாப்பாடுக்கு மட்டும் முதல்ல நம்மகிட்ட வர மாட்டான். ஏன்னா எங்கள் அம்மா தான் அவனுக்கு சோறு போட்டு வந்து மொதல் அவனுக்கு தான் வைப்பாங்க. அங்கே பயங்கர சூடாக இருக்கும், கையை உள்ளே விட முடியாது. ஆனாலும் அவர் கொடுத்தாகணும். அவர் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாரு. அப்போ தான் சோறு பொங்கி குழம்பு வச்சிருக்கு, ஒரே அவசரம். சுட சுட நல்லா ரசித்து சாப்பிடுவான். அவருக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். பிரியாணினா இதை விட பயங்கரமாக சாப்பிடுவார். அம்மாட்ட சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்துட்டான். என்கிட்ட தான் ஒரு லெக் பீஸ் இருந்துச்சு. அவனுக்கு எலும்புனா ரொம்ப பிடிக்கும். அம்மா அதிகமாக சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க, குழம்பு மட்டும் தான் ஊற்றுவாங்க. ஸோ லாஸ்ட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.